வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். ஒரு நல்ல தகவல் இன்றைக்கு உங்களுக்காக. விவேகானந்தர் தன்னுடைய இளமையில் துறவரம் மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு முடிவெடுத்து தனது தாயார்கிட்ட போய் கேட்கிறார். அம்மா, நான் அந்த மாதிரி துறவரம் மேற்கொள்ளலாம்னு இருக்கிறேன், அதுக்கு உங்களுடைய அனுமதி தேவை என்று கேட்கிறார். அவருடைய தாயார் உடனடியாக விவேகானந்தர்கிட்ட சொல்கிறாங்க, சரிப்பா, நீ சமையலறையில் இருக்கிற போய் கத்தியை போய் எடுத்து வந்து கொடுன்னு சொல்லி கேட்குறாங்க. எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறாங்க. விவேகானந்தர் கத்தியை எடுத்து கொண்டு வருகிறார். அவருடைய தாயார் ஓகே, சரிப்பா, கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு முறை விவேகானந்தர் அவர் தாயார்கிட்ட போய் அம்மா நான் துறவரம் மேற்கொள்ள போகிறேன்னு சொல்லவும், அவருடைய தாயார் சரிப்பா, நீ கிச்சனில் போய் சமையலறையில் போய் இருக்கிற கத்தியை எடுத்துக்கிட்டு வா என்று கூறுவதும், அவருடைய தாயார் இன்னும் கொஞ்சம் காலம் ஆகட்டும் என்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்வு தொடர்கிறது. அப்புறம் ஒரு முறை விவேகானந்தர் போய் அவங்க அம்மா கிட்ட, அம்மா நான் துறவரம் மேற்கொள்ள போகிறேன், உங்களோட அனுமதி தேவை என்று மீண்டும் ஒரு முறை கேட்கிறார். அவர் தாயார் வழக்கம் போல் சமையலறையில் போய் கத்தியை எடுத்துகிட்டு வாப்பாங்கிறாங்க. கத்தியை எடுத்துக்கொண்டு வந்து தருகிறார். அவர் தாயார் முகம் மலர்கிறது. சரிப்பா, நீ துறவரம் மேற்கொள்ளலாம், அதற்கான பக்குவம் உனக்கு வந்துவிட்டது என்று கூற ஒரே அதிர்ச்சி விவேகானந்தருக்கு. இத்தனை நாளாக அம்மா கத்தியை எடுத்துகிட்டு வான்னு சொல்லுவாங்க, நம்ம எடுத்துகிட்டு வந்து கொடுப்போம், கொஞ்ச நாள் ஆகட்டும், கொஞ்ச காலம் ஆகட்டும், கொஞ்ச காலம் ஆகட்டும் என்று நாட்களை தள்ளி வந்த நம் தாயார் இன்றைக்கி ஏன் அந்த ஒத்துக்கிட்டாங்கன்னு தெரியாமல் அந்த சந்தேகத்தை தன் தாயிடமே கேட்கிறார். ஏமா இன்றைக்கி என்னம்மா அந்த கத்திக்கும் துறவரத்துக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கின்ற பொழுது அவருடைய தாயார் சொன்னார், அது ஒன்றும் இல்லைப்பா, நான் ஒவ்வொரு முறை உன்னை கத்தி எடுத்துகிட்டு வர சொல்லும் போதும் பாதுகாப்பாக இருக்கின்ற அந்த கைப்பிடியை நீ கையில் பிடிச்சிக்கிட்டு மற்றவர்களை பதம் பார்க்கின்ற அந்த கூர்மையான பகுதியை மற்றவர்களை நோக்கி வருகின்ற மாதிரி எடுத்துகிட்டு வந்த. ஆனால் இன்றைக்கு நீ கத்தி எடுத்துகிட்டு வரும்போது அந்த கூர்மையான பகுதியை நீ கையில் பிடித்து கொண்டு பாதுகாப்பான பகுதியை மற்றவர்களுக்கு தெரியும்படியாக நீ எடுத்துகிட்டு வந்தீங்க, ஆகவே நீ பக்குவப்பட்டாய் என்று சொல்லும் பொழுதுதான் அதிலிருந்த அந்த தத்துவத்தை உணர்ந்து கொண்ட விவேகானந்தர் ஆன்மீகத்திற்கு தன்னை தயார்படுத்தி கொண்டார் என்கின்ற அளவில் ஒரு தகவலை படித்தங்க. இது ஆன்மீகத்திற்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு துறையிலும் முன்னேற வேண்டும் என்று நினைப்பவர்கள் நாம் உயர்வதை விட நம்மால் மற்றவர்கள் உயர வேண்டும், நம் பாதுகாப்பை விட நம்மால் மற்றவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்கின்ற உணர்வை மக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்கின்ற ரீதியிலே தான் இந்த கருத்தை பதிவு செய்துவிட்டு, அரசியலிலே இதய தெய்வம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் எப்படிப்பட்ட பக்குவப்பட்ட நிலையிலே இருந்தார். அண்ணாவின் இதயக்கனி அல்லவா? அறிவுச்சுடர் அண்ணாவின் ஆற்றல் மிகு தம்பி அல்லவா? அதுபோல் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்களிடத்தில் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு நபர்கள் பல்வேறு வினாக்கள் கேட்டார்கள். அதுக்கு எத்தகைய பதிலை புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் பதிலாக வழங்கினார் என்பதைத்தான் இன்று முதல் ஒவ்வொரு காணொலியும் பேச போகிறோம். இன்றைக்கு ஒரு முதல் கேள்வி புரட்சித் தலைவர்கிட்ட ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறார். உங்களுடைய அருமை நண்பர், கலைத்துறையிலே உங்களோடு இருப்பவர், பணியாற்றுபவர், அவர் ஒரு தேர்தலில் போட்டியிடுகிறார். அதே தொகுதியில் கழகத்தின் சார்பில் உங்களை நிற்கச் சொன்னார்கள் என்று சொன்னால் நண்பருக்காக நீங்கள் விட்டு கொடுத்து விடுவீர்களா அல்லது கட்சி கட்டுப்பாட்டிற்கு கட்டுப்பட்டு தேர்தலில் போட்டியிடுவீர்களா என்ற ஒரு வினாவை, ஒரு சிக்கலான வினாவை கேட்க அண்ணாவிடத்திலே அரசியல் பாடம் பயின்றவர் அல்லவா, எந்தவித பதட்டமும் இல்லாமல் தெளிவாக பதிலிருத்தினார் நம் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள். போட்டி எனக்கும் எனது நண்பருக்கும் அல்ல, அதை முதல்ல நீ தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க. அனைத்து அண்ணாவினுடைய கொள்கைகளை தாங்கி நிற்கின்ற கழகத்தின் சார்பிலே நான் போட்டியிடுகிறேன். அவர் என் நண்பர், அவர் சார்ந்திருக்கின்ற கட்சியின் சார்பில் போட்டியிடுகின்றார். சமத்துவ சமூகத்திற்கு ஆதரவான கொள்கைகளுக்கு வேண்டுமா அல்லது முதலாளித்துவத்திற்கு ஆதரவான நிலைப்பாடுடைய கட்சியினுடைய ஆதரவு வேண்டுமா என்று மக்கள்தான் முடிவெடுக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் ஜனநாயகத்தினுடைய இறுதி எஜமானர்கள் நம் வாக்காளர்கள் தான், நமது மக்கள்தான். எனவே கழகத்தின் ஆணையை ஏற்று நான் தேர்தலில் போட்டியிடுவேனே தவிர போட்டியிடுவதிலிருந்து பின் வாங்குவது என்ற பேச்சிற்கே இடமில்லை. தலைவனுடைய சொல்லை ஏற்று நடப்பதுதான் ஒரு தொண்டனுக்கு அழகு. அந்த வகையில் நான் கழகத்தின் சார்பாக போட்டியிடுவேன், அதில் வெற்றியும் பெறுவேன் என்று பதிலிருத்தார் என்று சொன்னால் இதுதாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வொரு தொண்டருடைய மனதிலும் இருக்க வேண்டிய நினைவு இதுதான். தலைமை சொல்லிட்டா மாற்று கருத்தே இருக்கக்கூடாது. நம்முடைய இலக்கு என்பது 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தனிப்பெரும் சக்தியாக ஆட்சி அதிகாரத்திலே அமர்த்த வேண்டும் என்பதில்தான் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதை நோக்கித்தான் நம்முடைய பயணம் இருக்க வேண்டும் என்பதை இதய தெய்வம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவருடைய வார்த்தைகளில் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க தமிழ், வெல்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.